சிறு வயதில் அம்மா தலைவாரி விட்ட அழகை கண்ணாடியில் கண்டு மகிழ்ந்த களிப்புக்கு எல்லை ஏது? தான் அண்ணாந்து பருகிய காப்பியில் கால்குவளை மகனுக்கு தந்து அவன் குடிப்பதைக் கண்டு பூரித்த தந்தையின் பாசம் கடலினும் விசாலமானதே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே என்பார் மகாகவி. அந்த உண்மை எனது ஊருக்கும் பொருந்தும். அங்கு வாழ்ந்த இறந்த கால கிழவிகள் அமுத சுரபிகளாய் அன்பு பெருக்கியவர்கள். முதன் முதலில் காகிதத்தை மடித்து கப்பல் செய்து மழைநீரில் ஓடவிட்ட கிழவியின் பெயர் மகமாயி. பனை ஓலையில் காற்றாடி செய்து கொடுத்த கிழவி அஞ்சலை. என்ன நினைத்து இனியன புரிந்தார்கள் அவர்கள் பழக கிடைத்த பலாப்பழ கிழவிகள். அவர்களை மறவாமையில் இனம் புரியாத மகிழ்வு கிடைக்கிறது. அந்நியமற்ற உறவில் மனமகிழ்ந்து பூக்கிறது. செத்து போனவர்கள் உயிர்த்து எழுகின்றார்கள். எங்கிருந்தோ மல்லிகை பூக்களை மனக்கலனில் தூவுகின்றார்கள். இது மனப்புதிர் வழங்கும் வழிபாடோ? ஒரு நாள் எங்கள் பாட்டி கோவிந்தம்மா திண்ணையில் அமர்ந்திருந்தார்கள். என் தம்பியரில் ஒருவன் அவர்களிடம் கதை கேட்டு கொண்டிருந்தான். பக்கத்து வீட்டு பெண்மணி அவ்வழியே சென்றார்கள். அவள் பிள்ளை தாச்சி, வயிறு பெரிதாக இருந்தது. பாட்டியிடம் காரணம் கேட்டான். பாட்டி மழுப்பு விட்டு தனது கதையை தொடர முனைந்தார்கள். அவன் விடுவதாக இல்லை. பாட்டி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தம்பி பிறக்கப் போகிறான் எனும் உண்மையை யதார்த்த நிலையில் சொன்னார்கள். வயிற்றுக்குள் பிள்ளை இருப்பதை வியப்பாக கருதினான். வினா எழுப்பினான். கடவுள் கொடுத்ததாக கதைத்தார்கள். அவனில் ஆச்சரியம் மிகுந்தது. எப்படி வெளிவரும் என்று திரும்ப கேட்டான். கடவுள் வந்து வயிற்றிலிருந்து எடுத்து கொடுப்பார் என்று பதில் மொழிந்தார்கள். கடவுளால் எல்லாம் முடியும் எனும் நம்பிக்கையில் ஊறி கிடந்த எங்கள் மனங்கள் பாட்டியின் வாசகத்தை நம்பின. ஆடை மறைத்த அங்கங்களை வார்த்தைகளில் வெளிப்படுத்தி பிஞ்சு நெஞ்சுகளில் நஞ்சி பாய்ச்ச நினையாத அந்த கிராம தேவதை பிள்ளை பிறக்கப் போவதை உரைத்த அழகு கம்பனே மூக்கில் விரல் வைக்கக்கூடியது. தில்லைக்கண்ணு என்றொரு கிழவி சற்று முன்கோபி, வார்த்தைகள் திமிருடன் உதிரும், உறவில் இங்கீதம் தொடரும், விழிகளில் பாசம் சுரக்கும், பரிவில் பசுமை தழைக்கும். வயது 8 இருக்கும். கார்த்திகை மாதம் பொசு பொசுவென்று மழை தூறியது. அதிகாலை பொழுது மலம் கழிக்க ஊரின் மேற்கில் இருந்த பட்டாமணியார் திடலுக்கு போனேன். அருகிலேயே குளம். குளத்தின் வடகரையில் பனை மரங்களாலான படித்துறை இருந்தது. எச்சரிக்கையாகத்தான் இறங்கினேன். கடைசி படியில் படிந்திருந்த பாசி வழுக்கி விட்டது. தண்ணீர் நிலை கொள்ளவில்லை. எனக்கு நீந்த தெரியவில்லை. தவித்து திணறினேன். நான் விழுந்த ஓசை கேட்டு ஓடி வந்த தில்லைக்கண்ணு கிழவி தண்ணீரில் இறங்கி அணைத்து தூக்கிய போது நான் அலறிவிட்டேன்.
கனிவோடு ஆறுதல் சொல்லி தனது சேலையை பிழிந்து தலை துவட்டி விட்டு கையில் பிடித்து அழைத்து கொண்டு எனது வீட்டிற்கு வந்தார்கள். அம்மா முன் நிறுத்தி நடந்ததை சொன்னார்கள். அம்மாவின் முகம் வருந்தி சுருங்கியது. இனிமே குளத்துக்கு தனியா வருவியா? கேள்வியை கேட்டவாறு முதுகில் சுளீர் என அடித்த கிழவி தனது வீட்டிற்கு போய்விட்டார்கள். அன்று என் மனம் அடித்த கிழவியை திட்டி இருக்கும். இன்று இடித்து மழை பொழியும் வானத்தினிலும் உயர்ந்ததாக வாழ்த்துகிறது. என்னை காக்கும் கருணை அவர்கள் உள்ளத்தில் சுரந்திரா விட்டால் 8 வயதோடு முடிந்திருப்பேனே. ஒவ்வொரு மலையிலும் ஒவ்வொரு அருவி போல் ஒவ்வொரு கிழவியிலும் அருங்குணம் ஒலித்தது. பெண்களின் வாழ்க்கை வீட்டுக்குள் தான் அடங்கி கிடந்தது. ஆனால் அவர்களின் கருணை வெள்ளம் வீதிகளில் பெருக்கெடுத்தோடியது. பேசும் தமிழை எழுதத் தெரியாத அவர்கள் சொற்களே தாங்களாகி ஆடவரில் பொழிந்த மௌனக் கவிதைகளில்தான் இன்றைய புதுமை பெண்கள் விளைந்தார்கள். வாடி உதிரும் மலர்கள் புதிய அரும்புகளை போற்றி வளர்ப்பதில்லை. தலைகள் தேடி வரும் ஆடுகளுக்கு இரையாகி சாகின்றன. சாகும் அவை ஆடுகளில் உயிர்க்கின்றன. மேனிக்கு மெருகூட்டுவது அழகு, மேதினிக்கு நலம் கூட்டுவது அன்பு. பழம் தின்னி வௌவால்கள் போல் அன்றைய சிறுவர்கள் கிழவிகளை சூழ்ந்து சிறகடித்தோம். வீடுகள் தோறும் கிழவிகள், வேறுபாடான புத்திசாலித்தனங்கள். மனிதம் அவர்களில் கமழ்ந்தது, உறவு நெகிழ்ந்தது. அந்த கிழவிகளின் முகத்தில் விழுந்த சுருக்கங்கள் ஒவ்வொன்றும் ஓர் ஆயிரம் அனுபவங்களை ஒளித்து வைத்திருந்தன. இரவில் நிலாசோறும் கதையும் கலந்த அவைக்கு அவர்கள்தான் தலைவிகள். எங்கள் நிம்மதி நிறைந்த தூக்கம் அவர்கள் மடியில்தான் தொடங்கும். எங்கள் கிழவிகள் எல்லாம் சாவுகளில்தான் எங்களை விட்டு பிரிந்தார்கள். இன்று கிராமங்களில் கிழவிகள் கூட்டம் இல்லை. சில வீடுகளில் 6வது விரலாக தெரிந்த அவர்களை இல்லங்களில் வைத்து விட்டார்கள். உயிர் தெய்வங்களை சிறையில் அடைத்துவிட்டு சிலைகளுக்கு வழிபாடு செய்கிறார்கள்.